Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் 22ஆம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 39வது வசனம். The Gospel of Mark chapter 4 verse 39. அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அல்லேலூயா. ஆண்டவருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம், ஆனால் மறுபடியும் அதை தியானிக்க இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். 35லேருந்து வாசிக்கிறேன். அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படவுகளும் அவரோடே கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்க அவைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது, உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அல்லேலூயா, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படகுல இருக்கிறாரு. ஆனா சீஷர்களுக்கெல்லாம் என்ன பயம்? ஏன்னா பெரிய சுழல் காற்று அடிக்கிறது, எந்த நேரத்திலையும் படகு கவிழ்ந்து போய் விடும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இவர்களெல்லாம் என்னமோ நம்மள மாதிரி என்னைக்கோ ஒரு நாள் போட்டில் ஏறுறவங்க கிடையாது. இவங்களுடைய லைஃபே போட்டு தான். ஆமென். கடல் தான் இவங்களுடைய வாழ்க்கை, மீன் பிடிக்கிறது தான் இவங்க தொழில். அப்ப எத்தனை சூறாவளி காற்றை அவர்கள் சந்தித்திருப்பார்கள் அல்லவா? ஆனா இது உண்மையாகவே அவர்களுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணினது என்று நம்ம அறிகிறோம். ஆனா இதுல ரொம்ப அருமையான வார்த்தை என்னன்னா, இயேசு கிறிஸ்து தூங்கிட்டு இருந்தாராம் அந்த படகுல. ஆண்டவர் பாருங்களேன், தலையணை வைத்து, அது ரொம்ப அழகா ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறாங்கல்ல, பில்லோ வச்சு தலையணையை வைத்து நித்திரையாயிருந்து. அவ்வளோ புயல் காற்று அடிக்குது பிரியமானவர்களே. தண்ணிலாம் ஒருவேளை அந்த படகுக்குள்ள வந்திருக்கலாம். ஆனா ஜீசஸ் பாருங்க அப்படியே நல்லா தூங்குறாங்க.
அப்போ வந்து அவங்களாம் எழுப்புறாங்க, போதகரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? என்ன ஆண்டவரே இப்படி தூங்குறீங்க, இந்த டைம்ல பார்த்து இவ்வளோ குவாய்ட்டா இருக்கிறீங்க, நாங்கள் மடிந்து போறோமே. உடனே ஆண்டவர் வந்து என்ன செய்தார் தெரியுமா? அவங்க எழுப்பின உடனே 38ஆம் வசனத்துல நம்ம இன்னைக்கு வாசித்தது போல 39, அவர் எழுந்து காற்றை அதட்டுகிறார், அதட்டுறாரு, ரிபியூக் பண்றாரு, கோவப்படுற மாதிரி. அதட்டுறனா கோவப்படும் போது அதட்டுவோம்ல, அந்த மாதிரி அதட்டி கடலை பார்த்து என்ன சொன்னாராம்? இரையாதே, அமைதலாயிரு. அப்பொழுது காற்று நின்று போய் அப்படியே அமைதலாயிடுச்சு. அது வரைக்கும் சூறாவளி கொந்தளித்து கொண்டு இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் ஒரு வார்த்தை, இரையாதே அமைதலாயிருன்னு சொன்ன மாத்திரத்துல அந்த காற்று, கடல் கொந்தளிப்பு எல்லாம் அமைதியாயிடுச்சு. அதுக்கப்புறமா ஆண்டவர் அந்த சீஷர்களை பார்த்து பேசுகிறார். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? ஆண்டவர் இப்போ அவங்கள கடிந்து கொள்றார், அவங்கள அதட்டுறார். முதலையே அவங்கள அதட்டல, முதல்ல காற்றையும் கடலையும் அடக்கிட்டு அங்க அமைதியானதுக்கு அப்புறமா இப்போ சீஷர்களை பார்த்து கேட்கிறார், ஏன் பயப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்க? உங்க விசுவாசம் எங்க போச்சு? ஏன் விசுவாசம் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் அதே வார்த்தையை தான் நம்ம கிட்ட கேட்கிறார். ஏன் பயப்படுகிறாய் மகனே? ஏன் பயப்படுகிறீங்க? உங்க விசுவாசம், விசுவாசத்தை பத்தி ரொம்ப பேசுகிறோமே. காற்றும் கடலும் நம்ம சுற்றி வரும்போது விசுவாசம் எங்க போய் விடுகிறது? இன்னைக்கு நம்மளுடைய படகுல ஜீசஸ் இருக்கிறாங்க, ஆனாலும் நமக்கு என்ன இருக்கு? பயம். நம்ம வாழ்க்கையை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கிறோம், கர்த்தர் கூட இருக்கிறாருன்னு நல்லா தெரியுது, ஆனாலும் பயப்படுகிறோம். ஏதோ ஒரு டாக்டர் ஒரு காரியத்தை சொல்லிட்டாங்களா, இல்லை நம்மளுடைய உடம்புல சின்ன சின்ன மாற்றங்கள் வருகிறதா, இல்லை குடும்ப சூழ்நிலைகள், இல்லை இமிகிரேஷன்ல ஒரு கவர்மெண்ட்டுடைய ஆர்டர் வந்துருச்சு, உடனே ஒரு பயம் வந்து விடுகிறது. என்ன ஆகுமோ, என்ன நடக்குமோ? கொஞ்ச நேரத்தில் என்ன செய்து விடுகிறோம்? நிறைய யோசிச்சிடுறோம். எனக்கு பயம் வந்தோடனே என்ன ஆகுதுன்னா, ஐயோ எல்லாத்தையும் யோசிக்கிறோம். இப்போது H1Bயை குறித்து பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு காரியத்தை போட்டிருந்தாங்க இல்லையா? எல்லாருக்குள்ளேயும் பயம், ஒரு பீதி உண்டாகி விட்டது. என்ன நடக்கும்? ஐயோ நாங்கள் வீடு வாங்கிட்டோமே, கார் இருக்குதே, பிள்ளைங்க படிக்கிறாங்களே, நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கே போவோம்? பயங்கரமான பயம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் பயப்படுகிறீர்கள்? உங்கள் விசுவாசம் எங்கே என்று கர்த்தர் கேட்கிறார். விசுவாசன்றது வார்த்தையில சொல்றதில்ல, வசனத்துல படிக்கிறதில்ல, வாழ்க்கையில நாம் விசுவாசத்தை காட்ட வேண்டும். ஹல்லேலூயா. ஆனால் ஃபெய்த் இன் ஆக்ஷன். விசுவாசத்தை நம்ம ஆக்ஷன்ல காட்டுறோமா, இல்லை இன்னைக்கு சீஷர்களை மாதிரி நம்மளும் பயந்து போயிருக்கிறோமா?
இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கை படகுல இருக்கும்போது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. காற்றையும் கடலையும் ஆண்டவர் என்ன செய்தாரா? அதட்டினார். அப்படி ஒரு அமைதி உண்டாயிருச்சு. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்ன சூறாவளி காற்று அடிக்குது, என்ன புயல் காற்று அடிக்குது, எந்த குறித்து நீங்க பயப்படுறீங்க? கடன் பிரச்சனையா? எப்படி நான் இதுல இருந்து வெளியில வருவேன்? என்னுடைய பிள்ளைகளுடைய காரியத்தை நான் என்ன செய்ய முடியும்? இப்படியான அநேக காற்று நம்முடைய வாழ்க்கையில அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஆனா இயேசு நம்ம கூட இருக்கும்போது, இயேசுவின் நாமத்துல நம்ம என்ன செய்யணும்? இரையாதே, அமைதலாயிரு அப்படின்னு சொல்லும்போது அங்க அமைதி உண்டாயிருது. நீங்க நம்முடைய இருதயம்லாம் அப்படியே கொந்தளிக்குது, தத்தளிக்குது, பேனிக் ஆகுறோம், ஆங்ஷியஸா இருக்கிறோம், தூங்க முடியல. நைட்டுக்கு பெட்டுக்கு போனா ஏதோ ஒன்று யோசனைகளும் நினைவுகளும் அப்படியே சூழ்ந்துகிட்டு இருக்குது. இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, அது நடந்துருமா, இது நடந்துருமா, இப்படி நடந்தா என்ன பண்ணுவோம், அப்படி நடந்தா என்ன பண்றது, இப்படியே மைண்ட் என்ன பண்ணுதுன்னா குழம்பி போய் தூக்கமே இல்லை. இன்னைக்கு அநேகருக்கு தூக்கம் இல்லை. ஏன் தெரியுமா? ரொம்ப யோசிக்கிறோம், ரொம்ப சிந்திக்கிறோம். ஆண்டவர் அமைதியை கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு கன்ஃபியூஷனை கொடுக்கிற தேவன் அல்ல, பயத்தை கொடுக்கிற தேவன் அல்ல. பிரியமானவர்களே, பயம் தேவனிடத்திலிருந்து வரல, கன்ஃபியூஷனும் குழப்பமும் தேவனிடத்திலிருந்து வரல. நமக்கு அமைதியை கொடுக்கிறவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய ஆவியை அவர் அமைதிப்படுத்துகிறார், நம்மளுடைய மனதை அவர் அமைதிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. ஆத்துமாவை அமைதிப்படுத்துகிறது. He quietens our soul. நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் அமைதிப்படுத்தி, மகளே நீ பயப்படாத, ஏன் பயப்படுற, ஏன் உன் விசுவாசம் எங்க போச்சு, நீ தைரியமாறு, நான் கூட தானே இருக்கிறேன், நான் தானே உன்னைய கூட்டிட்டு வந்தேன், நான் தானே உன்னோடு கூட இருக்கிறேன், அதனால் நான் நடத்துவேன். ஆண்டவர் எவ்வளோ அழகா நம்மோட சொல்றாங்கல்ல. ஒரு சின்ன பிள்ளைக்கு நம்ம சொல்லி கொடுக்குற மாதிரி நம்மளுக்கு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் பேசுகிறாரே. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? பயப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலையா இருக்கட்டும், நம்மளுடைய கை மீறி போன சூழ்நிலையா கூட இருக்கலாம், ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துடலாம். நம்ம கைக்கு சிலது நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்குது, சிலது நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. அந்த கண்ட்ரோல்ல இல்லாததெல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருவோம். ஆண்டவரே, நீங்க என் வாழ்க்கையை நான் உங்களுக்கு ஒப்பு கொடுத்துட்டேன்ப்பா, இந்த காரியம் என்னை ரொம்ப கலங்க பண்ணுது, ரொம்ப ஒரு மாதிரி யோசிக்க வச்சுட்டே இருக்குது ஆண்டவரே, இந்த பர்டிகுலர் பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுத்துருங்கப்பா, நான் உங்களை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கலாமா? மார்க் 4ஆம் அதிகாரம் 39வது வசனம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. காற்றை அதட்டிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?